அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஆண்டவரே துணையாளரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களை நேசித்து எங்களை சிட்சித்து வழி நடத்துகிறீர். ஆண்டவரே, நீர் கடிந்து கொள்ளும் போது அந்த சத்தத்தை கேட்டு சரி செய்ய வேண்டிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் சரி செய்து கொள்ள உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் நாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். அன்றியும் உலகத்தை சுதந்தரிப்பான் என்று என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்காவது அவன் சந்ததிக்காவது நியாயப்பிரமாணத்தினால் கிடையாமல் விசுவாசத்தினால வருகிற நீதியினால் கிடைத்தது. உலகத்தை சுதந்தரிப்பான்ற வாக்குத்தத்தம் ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்தாரு. இந்த வாக்கு தத்தம் வந்து மோசே மூலம் நியாயப்பிரமாணம் கொடுக்கறதுக்கு பல வருடங்களுக்கு முன்பாகவே ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம் இது. இது வந்து அவன் வந்து தேவன் மேல வச்சிருந்த விசுவாசத்தினால உண்டாகிற நீதியினால கிடைத்த வாக்கு தத்தம். நியாயப்பிரமாணத்தினால இந்த வாக்குத்தத்தம் கிடைக்கல. நீ அவன் விசுவாசித்தான் தேவனை, அதுல உண்டாகிற நீதியினால கிடைத்தது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்கள் சுதந்திரவாளிகளானால் விசுவாசம் வீணாய்ப்போம், வாக்குத்தத்தமும் அவமாகும். ஒருவேளை இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்றவங்க வந்து நியாயப்பிரமாணத்தின் மூலம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா விசுவாசமும் தேவன் மேல வச்சிருக்கிற விசுவாசமும் வீணா போயிரும், அந்த வாக்குத்தத்தமும் அவமா போயிரும், இல்லாம போயிரும். மேலும் நியாயப்பிரமாணம் கோபாக்கினையை உண்டாக்குகிறது. நியாயப்பிரமாணன்றது கர்த்தரால கொடுக்கப்பட்டது. அதை செய்யாதனால ஜனங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிச்சு. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை. இந்த நியாயப்பிரமாணம் சட்ட திட்டங்கள் இல்லாம இருந்துச்சுன்னா அந்த இதே தெரியாது, அது எது பாவம் அப்படின்றதே ஜனங்களுக்கு தெரியா, தவறு எதுனே தெரியாம போயிடும். அப்ப மீறுதலே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஆதலால் சுதந்திரமானது கிருபையினால் உண்டாகிறதாய் இருக்கும்படிக்கு அது விசுவாசத்தினால் வருகிறது. சுதந்திரம், அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்க கூடியது கிருபையினால ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்புனால கொடுக்கப்பட்டதான் வாக்கு தத்தம். அது விசுவாசத்தினால வருகிறதாய் இருக்கிறது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களாகிய சந்ததியாருக்கு மாத்திரமல்ல. நியாயப்பிரமாணத்தை சார்ந்த சந்ததியார் அப்படின்றது யூதர்கள். யூதர்களுக்கு மாத்திரமல்ல, நம் எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும். எப்படி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தாரோ அது போல விசுவாசிகள் விசுவாசத்துக்கு தகப்பனாகிய ஆபிரகாம போல யாரெல்லாம் தேவனை சார்ந்து அவரை விசுவாசிக்கிறாங்களோ அந்த சந்ததி எல்லாருக்கும் அந்த வாக்கு தத்தம் நிச்சயமாய் இருக்கும்படிக்கு அப்படி வருகிறது. விசுவாசத்தினாலதான் நம்ம அந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்றோம். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதி இருக்கிறபடி ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, இனி நீ ஆ ஆபிராம் என்று சொல் அழைக்கப்படாம ஆபிரகாம் என்று அழைக்கப்படுவா, அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த எழுதி இருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவரும் விசுவாசித்தவருமாய். இப்ப தேவனை குறிச்சு இங்க சொல்லப்பட்டிருக்கு, ஆபிரகாம் விசுவாசித்த தேவன். ரெண்டாவது, மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல் இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானார். மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன், வல்லமையுள்ள தேவன், மரித்தவங்களை உயிர்ப்பிக்கிற தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். தேவன் எப்படிப்பட்டவர்னு சொல்லியிருக்குன்னா, இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற தேவன். இப்ப ஆபிரகாமுக்கு குழந்தையே இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல கடற்கரை மணலை போல ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு. அப்ப இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் ஆபிரகாம் வந்து விசுவாசிக்கிற எல்லாருக்கும் தகப்பனாய் இருக்கிறார். உன் சந்ததி இவ் இன் இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல வந்து ஆண்டவர் வந்து ஆபிரகாமை பார்த்து பேசுறாரு. நீ வந்து வானத்தை அண்ணாந்து போர் பாரு. ஆதியாகமம் பதினைந்து ஐந்து, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண் எண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும், வானத்து நட்சத்திரங்களை போல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து ஆபிரகாம்கிட்ட பேசினார். அப்படி உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல் சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கும் ஏதுவில்லாதிருந்தும். ஆண்டவர் இப்படி சொல்லும் போது உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல ஆகும் அப்படின்னு சொன்னப்ப ஆபிரகாமுக்கு நம்புறதுக்கு ஏதுவே இல்லை. ஏன்னா அப்ப அவனுக்கு குழந்தையே இல்லை, சாராள் மூலம் குழந்தையே பிறக்கல. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தத்தை, வார்த்தைய, நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவான் அப்படின்றத சூழ்நிலைய பார்த்தா நம்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா தேவன் மேல ஆபிரகாம் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, சொன்னா செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையும் நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவனோட விசுவாசம் உறுதியா இருந்துச்சு, கொஞ்சம் கூட பலவீனமா இல்ல. அவன் ஏறக்குறைய நூறு வயதாய் இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஆண்டவர் வாக்கு கொடுத்தது ஆபிரகாமுக்கு எழுபத்தி ஐந்து வயதாய் இருக்கும்போது வாக்கு கொடுத்தார். ஆனா நிறைவேறினது நூறு வயதுலதான். அப்ப அந்த நூறு வயது வரைக்கும், நூறு வயதாய் இருக்கும்போது தன்னோட சரீரம் செத்து போயிடுச்சு. நூறு வயசுல தன்னால இன்னும் குழந்தை பெற்றெடுக்க முடியும் அப்படின்ற அஹ் நம்பிக்கையே இல்லாத சூழ்நிலை, செத்து போயிடுச்சு. சாராளோட கற்பம் செத்து போனது. இதெல்லாம் பத்தி நினைச்சே பார்க்கல. வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தரையே விசுவாசித்தார். சூழ்நிலைகளை பார்த்து விசுவாசத்துல பலவீனப்படல. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல்.
நடக்குமா நடக்காதா, குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிலாம் அவன் வந்து அவிசுவாசப்படல, சந்தேகப்படல. தேவன் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்லாம் சந்தேகப்படல. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். தேவன் வாக்கு தத்தம் பண்ணியிருக்காரு, அதை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவருக்கு வல்லமை இருக்கு, அதை சொன்னதை செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கை வச்சு தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்துல வல்லவனானான் அப்படின்னு சொல்லியிருக்கு. பத்தொன்பதாவது வசனத்துல விசுவாசத்துல பலவீனமாய் இருக்கவில்லைன்னு பார்த்தோம். இப்ப இங்க விசுவாசத்தில் வல்லவனானான் அப்படி உறுதியான விசுவாசம் ஆபிரகாம்கிட்ட காணப்பட்டுச்சு. ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவன் தேவனை விசுவாசித்தது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆதியாகமம் பதினைந்து ஆறுல இது எழுதப்பட்டிருக்கு. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் அதுதான். நம்ம தேவனை விசுவாசித்தோம்னா அது நமக்கு நீதியாக எண்ணப்படும். நம்ம இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம் நம்ம நீதிமான் ஆக்கப்படுகிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். மரித்தோரிலிருந்து இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின தேவனை விசுவாசிக்கிற நம்ம ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவருக்கும் அந்த விசுவாசமே நீதியாய் எண்ணப்படுகிறது. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டோம். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்குரிய தண்டனைய சிலுவையில ஏற்றுக்கொண்டாரு. நம்மளோட பாவங்களுக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டாரு. நாம் நீதிமான் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்தார். எதற்காகனா நம்மள நீதிமான் ஆக்குறதுக்காக உயிரோடு எழுப்பப்பட்டார் அப்படின்றத சொல்லியிருக்கு. அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, தேவன் வந்து ஆபிரகாமுக்கு வாக்கு தத்தம் கொடுத்தாரு. அந்த வாக்கு தத்தத்தை விசுவாசத்தின் மூலம் ஆபிரகாம் சுதந்தரித்தார் அப்படின்றத பார்த்தோம். ஆஹ் வாக்கு தத்தமானது ஆஹ் யூதர்களுக்கு மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாக்குத்தத்தம் இருக்கு. ஆஹ் தேவன் எப்படிப்பட்டவர்னா, ஆஹ் மரித்தோரில் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறதை போல அழைக்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பாக ஆபிரகாம் நம்ம எல்லாருக்கும் தகப்பனா இருக்கிறாரு. ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பத்தி இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். ஆஹ் உன்னோட சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும்னு தேவன் சொன்னப்ப அதை நம்புறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனா ஆபிரகாம் அதை உறுதியா விசுவாசித்தார். விசுவாசத்துல பலவீனப்படல. தன்னோட சரீரம் செத்து போச்சு, கா சாராளோட கர்ப்பம் செத்து போனது, இதெல்லாம் சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகல. ஆஹ் தேவனை சந்தேகப்படாம விசுவாசித்தாரு. ஆஹ் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவரே நிறைவேற்றுவார் அப்படின்றதுல முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்துல வல்லவனாய் இருந்தான் அப்படின்னு பார்த்தோம். அது ஆபிரகாமுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாமுக்கு மாத்திரம் அல்ல, தேவனை விசுவாசிக்கிற நம்ம ஒவ்வொருவருக்காகவும் அது எழுதப்பட்டிருக்கு. நம்ம அவரை விசுவாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்ம நீதிமான் ஆக்கப்படுகிறோம். நம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையில் தம்மையே ஒப்பு கொடுத்தார். நம்மளை நீதிமான் ஆக்குறதுக்காக உயிரோடு எழுந்திருக்கு எழு எழுப்பப்பட்டு இருக்கிறார் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். நம்மளும் தேவனை விசுவாசிக்கிறதுல வல்லவர்களா ஆகணும். சந்தேகப்படக்கூடாது, சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகக்கூடாது, விசுவாசத்துல உறுதியா இருக்கணும் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆபிரகாமை போல ஆண்டவரே, நாங்க எல்லா சூழ்நிலையிலும் எதிர்மறையான சூழ்நிலையில கூட உண்மையில நம் விசுவாசமாயிருக்க எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. அப்பா, விசுவாசத்துல பலவீனமாய் இருக்கக்கூடாது ஆண்டவரே, உம்மை சந்தேகப்படக்கூடாது. முழு நிச்சயமாய் நம்பி உம்மை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவர்களாய் எங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். அநேக முறை நாங்க ஆண்டவரே குறைவுள்ளவர்களாய் காணப்பட்டோம். எங்களுடைய அவிசுவாசங்களை எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. இன்னும் தொடர்ந்து உம்மை விசுவாசித்து ஆண்டவரே, முடிவு பரியந்தம் அந்த விசுவாசத்திலே நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். அந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். நீங்க பயன்படுத்துங்க. அநேகர் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. இந்த நாள்ல நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.